அனைவருக்கும் வணக்கம். என்னோட இந்த வாழைக்கன்று பாருங்க, தொட்டியில் வளர்ந்துட்டு இருந்த இந்த கன்றை எடுத்து நிலத்தில் நாங்கள் வச்சிட்டோம். நாங்கள் இந்த கன்றை நானும் என் பையனும் சேர்ந்து தான் இங்கே வச்சோம். இது பார்த்தீங்கன்னா இந்த கன்று இப்போ வச்சு இப்போ மூணு வாரம் ஆயிடுச்சு. மூணு வாரம் கழித்து எப்படி இருக்குது பாருங்க. புதுசாக மூணாவது ஒரு இலை நல்லா வந்துடுச்சு. நாலாவது இப்போ வர்றதுக்கு பார்க்குது. ரொம்ப நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்ல வேர் பிடிச்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கன்றை நான் நிலத்தில் வைக்கும்போது ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது. ஏன்னா எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்க அந்த நிலத்தை தோண்ட தோண்ட நிறைய சரளைகள் தான் நிறைய வந்தது. அதனால இந்த மரம் நல்லா வளருமா, வேர் பிடிச்சி வந்துருமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா அழகாக வந்துருச்சு. இப்போ ரெண்டு இலையும் வந்துருச்சு. இன்றைக்கி நாங்கள் இந்த குட்டி வாழை மரத்துலேருந்து ஒரு இலையை கட் பண்ணி எடுக்க போகிறோம். நாங்கள் சாமி கும்பிட்றதுக்காக தான் கட் பண்ண போகிறோம். இந்த வாழைக்கன்றுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஸ்பெஷலாக எந்த கேரும் எடுக்கலை. தினமும் தண்ணி மட்டும் நல்லா தாராளமாக தண்ணி மட்டும் விட்டேன். இது நல்லாவே வந்துருக்கு. இந்த வாழைக்கன்று இனிமேல் வரப்போகிற அந்த குளிர்காலத்தில் தாங்கி நின்று அடுத்த சம்மருக்கு மறுபடியும் வேர் பிடிச்சி திரும்ப வருமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வாழைக்கன்றை தொட்டியில் வச்சு வளர்த்த வாழை மரத்துலேருந்து எப்படி பிரித்து எடுத்து மறுபடியும் இந்த நிலத்தில் வச்சோம் அப்படின்ற வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.